அனைவருக்கும் வணக்கம் கரூர் மாவட்டத்தில் கிச்சாஸ் மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மாணவர்கள் விழுப்புரத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான பென்காக்ஸ் ஆட் போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு பன்னெண்டு பேர் கோல்டு மெடல் அடிச்சாங்க இதை வந்து அகில இந்திய பெண்காஸ்ட் லேட் துணைத்தலைவர் திரு ஜிபி மகேஷ் பாபு அவர் தலைமையில் நடைபெற்றது இப்பொழுது அந்த பன்னெண்டு பேரும் கர்நாடகாவில் நடைபெற இருக்கின்ற இருபத்தாறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு மூன்று நாள் நடைபெற இருக்கின்ற பெண்காஸ்ட்லேட் போட்டிக்கு கரும் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் பன்னெண்டு மாணவர்கள் தேசிய அளவிலான பெண்காஸ்டேட் போட்டியில் கலந்து கொள்கிறார்கள் என்பதை பெருமிடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இது அனைத்தும் கரும் மாவட்டத்தில் கிச்சாஸ் மார்ஷல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சி பெற்ற மாணவர்கள் இதற்கு பயிற்சியாளர் திரு எம் வீரமணியும் செயலாளர் ஆகிய எம் கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நானும் மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் சேர்ந்து மாணவர்களை வழியனுப்பி வைக்கிறோம் கண்டிப்பாக கரும் மாவட்டத்துக்கும் தமிழகத்துக்கும் பெருமை சேர்க்கும் வகையில் இம்மாணவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது மேலும் இந்த பெண்காசலால் பயிற்சி சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கீகரிக்கப்பட்ட அதாவது கேலோ இண்டியா மேட்ச் அதில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விளையாட்டு ஆகும் இந்தோனேஷியா கேமு இது மிகப்பெரிய அளவில் இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக மற்ற அகில எல்லா பக்கமும் டெவலப் ஆகிட்டு இருக்கு இப்போ தமிழ்நாட்டில் இப்போ வந்து எண்பத்தி நாலு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க அது கரூர் மாவட்டத்தில் பன்னெண்டு பேர் கர்நாடகின்ற மாநில தேசிய அளவிலான பெண்காசி போட்டி தகுதிப்பட்டாங்க பெருமிடன் ஒரு பெண்கா சாட் போட்டி என்பது ஒரு கராத்தே போன்று இதுவும் ஒரு தற்காப்பு கலை பயிற்சி தான் அதாவது ஜூடோ கராத்தே கபடி இதெல்லாம் மிங்கிலாகி வரும் இது மிகச்சிறந்த ஒரு தற்காப்பு கலை பயிற்சி இந்த போட்டியினால் விழுப்புரத்து சென்ற ஒரு மாணவனுக்கு வந்து அரசு வேலை கிடைத்துள்ளது மத்திய கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமா ஒரு அரசு வேலை கிடைச்சிருக்குது அது அனைத்து மாணவர்கள் தெரிந்து கொண்டு தானும் பயிற்சிப்பட்டு ஈஸியாக அதை கவர்மெண்ட் வேலை வந்து ஈஸியாக இப்படி வாங்குறத இந்த மாதிரி ஒரு சில போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றால் அனைத்து மாணவர்களும் சிறப்பாக ஏழை எளிய மாணவர்கள் வந்து வேலை வாய்ப்புகள் ரொம்ப திண்டாடிட்டு இருக்காங்க அது ஸ்போர்ட்ஸ் மூலிமா ஜெயிச்சு வெளில வந்தால் அவங்க வந்து ஃபியூச்சர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத என்னோடய கருத்தை